சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்கள் தேர்தல் மேற்பார்வையாளர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. சாத்தூர் ஆர்டிஓ அலுவலகத்தில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொது பார்வையாளர் மற்றும் 27 வேட்பாளர்கள் கலந்து கொண்ட கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. ஆர்டிஓ அலுவலகத்தில் தேர்தல் பொது பார்வையாளர் பிரகாஷ்குமார் ஸ்ரீவத்சவ் தலைமையில் சாத்தூர் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆர்டிஓ புஷ்பா முன்னிலையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சாத்தூர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வெங்கடேஷ் மற்றும் ராஜா உசைன், சாத்தூர் சட்டமன்ற தொகுதியின் 27 வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பேசிய தேர்தல் பொது பார்வையாளர் பிரபான்சுகுமார் ஸ்ரீவத்சவ், நடைபெறவுள்ள சாத்தூர் சட்டமன்ற தொகுதி பொது தேர்தல் அமைதியான, நேர்மையான, கண்ணியமான தேர்தலாக நடத்தப்பட வேண்டும் என்றும், தேர்தல் விளம்பரம், வாகன அனுமதி, ஊர்வலம், பிரச்சாரம் ஆகியவற்றிற்கு தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும், தேர்தல் வேட்பாளர்களின் ஏஜென்ட்டுகள் தேர்தல் நாளன்று ஒரு மணி நேரத்துக்கு முன்பே வாக்குச்சாவடிக்கு ஆஜராகி மாடல் ஃபில்லிங் நிகழ்வில் கலந்து கொண்டு 50 ஓட்டுகள் வரை போடுவதை அனுமதித்து அதனை க்ளோஸ் ஃபில்லிங் செய்து மீண்டும் வாக்கு எண்ணிக்கையை முறையை கணக்கீடுக்கு உட்படுத்தி எந்தெந்த வேட்பாளர்கள் எத்தனை ஓட்டுகள் போடப்பட்டது என்பதை உறுதி செய்த பின் கவுண்டிங் யூனிட்டில் அதனை நீக்கம் செய்ததை உறுதி செய்த பின் மீண்டும் ஆக்ஸ் வழி போலிங் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை விளக்கினார். மேலும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறுவோர் மீது தேர்தல் பறக்கும் படை, video surveillance team, video viewing team, expenditure accounting team ஆகியவை ஒவ்வொரு வேட்பாளர் மீதும் கண்காணிப்பில் உள்ளதால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை வலியுறுத்தினார்.
Why they don't allow us? We can no, sir. Come to us. Thank you.